நோன்பு வந்து முறிகிற காரணங்கள் காரியங்கள் என்ன? பொதுவாக நோன்பு முறிகிறதுல என்ன சொல்லுவாங்கன்னா, வாந்தி எடுத்துட்டா நோன்பு முறிஞ்சிரும், ஏதாவது அடிபட்டு ரத்தம் வெளியேறிச்சுன்னா நோன்பு முறிஞ்சிரும், இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? நோன்பு முறிகிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது, சாப்பிட்டால் நோன்பு முறிஞ்சிரும், சாப்பிட்றோம் அப்போ நோன்பு முறிஞ்சிரும், தண்ணி குடிச்சால் நோன்பு முறிஞ்சிரும், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால் நோன்பு முறிஞ்சிரும். இந்த மூன்று தான் நோன்பு முறிவதற்கான காரணங்கள். இதுதான் நோன்பு. இது மூணுல இருந்தா நான் சொல்ல, நம்ம அல்லாஹ் நம்மளை தடுத்து வச்சிருக்கான். நோன்பு காலங்கள்ல இந்த மூணையும் நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம தடுத்து வச்சிருக்கான். இதுதான் முறிவதற்கான காரணங்களே தவிர வேற எதுவுமே முறிவதற்கான காரணம் இல்லை. சில பேர் பல்லு துலக்கிறது கூட யோசிப்பாங்க. நோன்பு வச்ச நேரத்துல பல்லு துலக்கலாம் நோன்பு முறிஞ்சு நினைச்சிட்டு பல்லு துலக்க மாட்டாங்க. நோன்பு திறந்துட்டு நைட்டு தான் பல்லு துலப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பழக்கங்கள் மக்கள்கிட்ட இருந்துச்சு. தைலம் தேய்க்க மாட்டாங்க, ஊசி போட மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் வந்து நோன்பு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. ஆனா நோன்பு முறியிறது அப்படின்னா இன்னொரு சத்து ஏத்துதல். இப்போ உங்க சௌரி என்ன சொல்றாங்கன்னா, ஊசி போட்டால் நோன்பு முறிஞ்சிருமா அப்படின்னா, ஊசி எப்போ வந்து போட்டால் நோன்பு முறியும்னா, அந்த ஊசி தாகத்துக்கான சத்துக்கான ஊசியா இருக்கணும். சத்து ஊசி போட்டு நோன்பு வைக்கலாமான்னா கூடாது, நோன்பு முறிஞ்சிரும். சாப்பிட்டுட்டு நோன்பு வைக்கிற மாதிரி தானே சத்து ஊசி போட்டு வைக்கிறதும். அப்ப சாப்பிட்டுட்டே இருக்க, காலையில சாப்பிட்டு நோன்பு வைக்கிறதுன்றது வேற. நோன்பு காலங்களில் ஒரு சத்து ஊசி போட்டாருன்னா அது நோன்பு முறியறதுக்கான சத்தை ஏத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஆயிடும். குளுக்கோஸ் ஏத்துறாங்க, குளுக்கோஸ் சத்துக்கு தானே ஏத்துறாங்க. குளுக்கோஸ் ஏத்தலாமான்னா குளுக்கோஸ் ஏத்துனா நோன்பு முறிஞ்சிரும். குளுக்கோஸ் ஏத்துற அளவுக்கு ஒரு உடல் பலகீனமா இருந்தால் அவர் நோன்பு அவருக்கு அந்த நேரத்தை வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அது கடமை இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு அவர் பலகீனமா இருக்காருன்னு அர்த்தமாயிடும் அந்த நேரத்துல. அல்ல அப்படி நம்மளை கட்டாயப்படுத்தல. அப்ப வந்து இது ஒரு வேளை ஏதாவது திடீர்னு ஒரு மயக்கம் வந்து அல்லது அவங்களுக்கு வாந்தி எடுத்து வேற ஏதாவது உடல்நிலை முடியாம போய் அவருக்கு குளுக்கோஸ் ஏத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அவர் நோன்பு விட்டுற வேண்டியதுதான். நோன்பு அவர் விட்டுட்டு இன்னொரு நாளைக்கு அதை நம்ம வச்சுக்கலாம். எந்த ஊசியினால் அவருடைய நோன்பு பாதிக்காது? ஒரு தலைவலிக்கான ஒரு ஊசி, ஒரு ஜுரத்துக்கான ஒரு ஊசி, வேற ஏதாவது வலிக்கான ஒரு ஊசியை போட்டு அவருடைய அந்த பசியும் தாகத்தையும் தணிக்காத வகையில் ஒரு பொருள் இருக்கும் என்றால் அது பிரச்சனையே இல்லை. மெயின் மூணு சப்ஜெக்ட் தான். பசியை சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இந்த மூணு தான் நம்ம நோன்பு முறிக்கிறதுக்கான சப்ஜெக்ட்.